வருங்கால பொறியாளர்களுக்கு வணக்கம். முந்தைய நாட்களுக்கு முன்னாடி நம்ம ஹெரிட்டேஜ் ஆஃப் தமிழ் பார்த்துருப்போம், தமிழர் மரபு பார்த்தோம். அதை தொடர்ந்து இப்போ தமிழரும் தொழில்நுட்பமும் நடத்த ஆரம்பிக்கிறேன். இதோட முதல் பதிவு இதுதான். தமிழரும் தொழில்நுட்ப பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு டெக்னாலஜி, நம்ம தமிழர்கள் என்னென்ன டெக்னாலஜியை பயன்படுத்தியிருக்காங்க, டெக்னாலஜிங்கிறது வார்த்தையே கண்டுபிடிக்காத காலத்திலேயே வந்து அவங்க என்னென்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணியிருக்காங்க, அதை தான் வந்து தமிழரும் தொழில்நுட்பமும் அப்படிங்கிற பாடப்பகுதியில் பார்க்கலாம். அதில் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், சரியா? அந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அது எப்படி இருக்குது, அதோட கட்டடக்கலை, அதை பற்றி பார்க்கலாம். அந்த கோயிலோட அமைப்பு எப்படி இருக்குது, இது எல்லாமே வந்து இந்த ஒரு பதிவுக்குள்ளே வந்துடும். வாங்க ஆரம்பிக்கலாம். மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயம், சரியா? இது வந்து மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில் அப்படின்னு சொல்லப்படுது. மூலவர் வந்து சுந்தரேஸ்வரர், அம்பிகை வந்து மீனாட்சி, சரியா? மூலவர் அப்படிங்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, மூலவர் உற்சவர் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. மூலவர்னா கருங்கல்லில் இருக்கும். அதுவும் இல்லாமல் அந்த கருவறைன்னு சொல்லுவாங்க, கருவறைக்குள்ளே இருக்கிறது தான் அந்த சாமி. உற்சவர் அப்படின்னா அது ஐம்பொன்னில் இருக்கும். அதை என்ன பண்ணுவாங்கன்னா தேர்லலாம் வச்சு கொண்டு வருவாங்க. மூலவரை ஒரு இடத்துலேருந்து எடுத்து நகர்த்த முடியாது, அது ஒரே இடத்துல தான் இருக்கும். ஆனால் உற்சவரை நகர்த்தலாம். அந்த தேரில் கொண்டு வந்து வைப்பாங்க, மறுபடியும் முடித்த உடனே அந்த மூலவர் பக்கத்துலேயே உற்சவரையும் வச்சுருவாங்க, சரியா? மூலவர் வேறு, உற்சவர் வேறு. அப்போ அந்த மூலவர் அப்படின்னு பார்க்கும்போது மதுரையில் வந்து சுந்தரேஸ்வரர், அவரோட அம்பிகை வந்து மீனாட்சி. இந்த கோயில் வந்து 51 சக்தி பீடங்களில் ஒரு பீடமாக இருக்குது, சரியா? 51 சக்தி பீடம் இருக்குது. இப்போ காஞ்சி காமாட்சி அம்மன் கோயில் இருக்குல்ல, அதுவும் அந்த 51 பீடங்களில் ஒன்று. அதே மாதிரி இங்கே மதுரை வந்து மீனாட்சி. அடுத்து இந்த கோயிலோட அமைப்பை பொறுத்த வரைக்கும் பரப்பளவில் 45 ஏக்கர் பரப்பளவில் வந்து நல்ல பெரிய கோயிலாக தான் இருக்கும். கோபுரங்கள் வந்து 8 கோபுரங்கள் இருக்கும், சரியா? 8 கோபுரங்கள் இருக்கும். விமானங்கள் 2 விமானம். அது என்ன 2 விமானம் அப்படின்னு பார்க்கும்போது சுந்தரேஸ்வரருக்கு ஒரு விமானம், மீனாட்சிக்கு ஒரு விமானம், அப்போ 2 விமானம். இந்த 2 விமானத்தையும் இந்திர விமானங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னது? இந்திர விமானங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் இந்திர விமானங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, இந்திரன் அப்படிங்கிறவர் நமக்கு தெரியும், தெய்வலோக கடவுள் தான் இந்திரன். அந்த இந்திரன் வந்து ஒரு பாவம் செஞ்சான், சரியா? அந்த பாவத்துக்கு பிராய்ச்சமாக இங்கே வந்து வந்திருப்பான். அதாவது பூலோகம் வந்து இந்த மதுரையில் இருக்க சுந்தரேஸ்வரரையும் மீனாட்சியும் வேண்டுவான். அப்படி உருவானதுனால இது என்னது? இந்திர விமானங்கள் அப்படின்னு சொல்கிறோம். இந்த விமானங்கள், கோபுரங்கள், இதை பற்றி இந்த கோபுரம் விமானம் அப்படின்றது இது ரெண்டு டிஃப்ரெண்ட் தெரியணும். விமானம் அப்படின்னு பார்க்கும்போது இப்போ ஒரு கோயில் இருக்குன்னா அந்த கோயிலுக்கு என்ட்ரன்ஸ் மாதிரி இருக்கும், சரியா? ஒரு பெரிய கோபுரம் இருக்கும். அந்த கோபுரத்துக்கு இந்த மாதிரி என்னது அமைச்சிருப்பாங்க. இதை சுற்றி ஒரு காம்பவுண்ட் இருக்கும். நம்ம இந்த வழியாக தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறது இது வந்து கோபுரம், சரியா?
இதுதான் கோபுரம். சரியா? ஒரு கோயிலோட நுழைவாயில் மாதிரி இருக்கும். நல்லா இதை சுற்றி என்னது ஒரு பெரிய காம்பவுண்டு வால் இருக்கும். சரியா? இதுதான் வந்து என்னது அந்த கோயிலோட அமைப்பில் கோபுரம் அப்படிங்கிறது ஒரு நுழைவாயில் மாதிரி இருக்கும். நல்ல பெரிய நிலைகள்லாம் வச்சு நிறைய படிக்கட்டுலாம் வச்சு கட்டியிருப்பாங்க. நல்லா பெரிய பெருசாக இருக்கும். இதுக்கு அடுத்து இன்னொன்று வந்து விமானம் அப்படிங்கிறது எங்கே இருக்குன்னா, கோயிலில் ஒரு லிங்கமோ ஒரு ஏதோ ஒரு சாமி உள்ளே இருக்குன்னா அந்த சாமியை சுற்றி இருக்கிறது ஏரியா வந்து கருவறைன்னு சொல்லுவோம். அந்த கருவறைக்கு மேலே பெருசாக கட்டியிருப்பாங்க. சரியா? அந்த இதைத்தான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா விமானம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரியா? அந்த கருவறைக்கு மேலே இருக்கும். சரியா? ஸோ ஒரு சிவலிங்கம் தான் இருக்குது அப்படின்னா, ஒரு கருவறைக்குள்ளே ஒரு சிவலிங்கம் இருக்குது அப்படின்னா அதுக்கு மேலே கட்டியிருப்பாங்க, கும்ப கலசம்லாம் வச்சு கட்டியிருப்பாங்க. அது பேர் தான் என்னதுன்னா இந்த விமானம் அப்படின்னு பார்க்குறோம். சரியா? அப்போ கோபுரம் அப்படிங்கிறது ஒரு கோயிலோட நுழைவாயில், விமானம் அப்படிங்கிறது கருவறைக்கு மேலே, அதாவது மூலவர் சன்னதி இருக்கிறது தான் கருவறைன்னு சொல்லுவோம். அந்த கருவறைக்கு மேலே அமைக்கப்பட்டது விமானம் அப்படின்னு பார்க்கோம். இங்கே ரெண்டு விமானம் இருக்குது. ஒன்று சுந்தரேஸ்வரருக்கு, இன்னொன்று அம்மை மீனாட்சிக்கு. சரியா? அடுத்து கோயிலை கட்டியவர் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே குலசேகர பாண்டியனோட கனவுல வந்து சிவபெருமான் வராரு. அதாவது நான் கடம்பவனம் அப்படிங்கிற காட்டில் இருக்கேன், இந்த காட்டை அழித்து உன்னோட நகரத்தை உருவாக்கிக்கோ, அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு கோயிலையும் எனக்குன்னு கெட்டு அப்படின்னு மன்னன்ட்ட சிவபெருமான் சொல்ல, அதன்படி குலசேகர பாண்டியன் கட்டின கோயில் தான் என்ன கோயில்? இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து கோபுரங்கள். ஏற்கனவே கோபுரங்கள் எத்தனை பார்த்தோம்? 8 கோபுரங்கள்னு பார்த்தோம். அதில் வந்து முதன்மையான கோபுரங்கள் அப்படின்னு பார்க்கும்போது திசை அடிப்படையில் வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு. அதில் கிழக்கு கோபுரம் தான் இருக்கிறதுலேயே ரொம்ப பழமையானது, ரொம்ப ஓல்டஸ்ட் இருக்குது. இது வந்து இதை கட்டின ஆண்டுங்கிறது 1216 to 1538 அப்படின்னு கணக்கிடப்படுது. பிற்கால பாண்டியர்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் எந்த பாண்டியர்கள்னு தெரியல. 161 அடி உயரம் கொண்டதாக இருக்குது. அடுத்து மேற்கு கோபுரம். மேற்கு கோபுரத்தை பொறுத்த வரைக்கும் இது 1323 கிபி, இது எல்லாமே கிறிஸ்து பிறப்புக்கு பின் தான். அப்போ குலசேகர பாண்டியன் நம்ம பார்த்தோம்ல, அவர் தான் கட்டியிருக்காரு. 163 அடி உயரம் கொண்டது. அடுத்து தெற்கு கோபுரம். இதுதான் இருக்கிறதுலே மிக உயரமானது. எவ்வளோன்னு 170 அடி. சரியா? 1559 விஸ்வநாத நாயக்கர் அப்படின்னு ஒருத்தர் இருப்பார், அவரால் கட்டப்பட்டது. இந்த விஸ்வநாத நாயக்கர் தான் இந்த பாளையக்காரர்கள்னு ஒரு முறையெல்லாம் உண்டு, நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம நிறைய பாளையம்லாம் இருக்குது. இந்த புலித்தேவர் தலைமையில் வந்து ஒரு பாளையம் இருக்கும், கட்டபொம்மன் தலைமையில் ஒரு பாளையம் இருக்கும். பாளையக்காரர்கள்னு சொல்லுவாங்க. அந்த பாளையக்காரர்கள் முறையை அறிமுகப்படுத்தி வச்சதே யாருன்னா இந்த விஸ்வநாத நாயக்கர். அவர் தான் இந்த கிழக்கு கோபுரத்தை கட்டியிருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். சாரி, தெற்கு கோபுரத்தை கட்டியிருக்காரு. இருக்கிறதுலே வந்து கிழக்கு கோபுரம் தான் வந்து பழமையானது. சரியா? பழமையான கோபுரம்னு கேட்டாங்கன்னா கிழக்கு கோபுரம், உயரமான கோபுரம்னு கேட்டாங்கன்னா தெற்கு கோபுரம் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து வந்து வடக்கு கோபுரம். வடக்கு கோபுரத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து 1564 டு 1578 வரைக்கும் ஒருத்தர் முத்து வீரப்ப நாயக்கர்னு ஒருத்தர் இந்த வடக்கு கோபுரத்தை ஸ்டார்ட் பண்ணியிருப்பார். அதுக்கடுத்து 1578 வைநாகரம் குடும்பத்தினர் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை முழுமைப்படுத்தி அதை முடிச்சு வச்சுருக்காங்க. இது 160 அடி உயரம் கொண்ட கோபுரமாக இருக்குது. அடுத்து இந்த கோயிலோட சிறப்பு அப்படின்னு பார்க்கும்போது பொற்றாமரை குளம். அது என்ன பொற்தாமரைனா இது எப்படி பிரிப்போம்? பொன் கூட்டல் தாமரை. பொண்ணுன்னா என்ன அர்த்தம்? தங்கம்னு அர்த்தம். இப்போ தங்கத்தாமரை வந்து இந்த குளத்துல இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இந்த குளத்தோட பரப்பளவே 1 ஏக்கர் இருக்கும் அப்படிங்கிறாங்க. இதில் வந்து நக்கீரர் வந்து சிவனால் என்ன பண்ணால் நெற்றிக்கண் திறந்து வந்து அவரை திறந்தார். அதனால் வந்து அதோட சூட்டு தாங்க முடியாமல் அவர் வந்து இந்த தெப்ப குளத்தில் மூழ்கி எழுந்தார் அப்படின்னு ஒரு கதை இருக்குது. சரியா? தல விருட்சம் அப்படிங்கிறது கடம்ப மரம். ஏன்னா கடம்ப வனத்தை தான் அழித்து இது கட்டியிருக்காங்க. அதனால் கடம்ப மரம் தான் இது என்னது தல விருட்சமாக இருக்குது. ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒரு தல விருட்சம் இருக்கும். சரியா? தல வரலாறு, தல விருட்சம்லாம் இருக்கும். அடுத்து மூலவர் சன்னதி. மூலவர் சன்னதியில் ஏற்கனவே பார்த்தோம். சுயம்பு மூர்த்தியாக யார் இருக்கா? சுந்தரேஸ்வரர் இருக்கார். இந்திரன் வழிபட்டு பாவம் தீர்ந்த தலம் ஏற்கனவே சொன்னது தான். இதோட வேறு பேருங்கிறது மதுரைனாலே சொக்கநாதர், சொக்கன் தான் சொல்லிடுவாங்க. அதனால் சொக்கர், சொக்கநாதர், சோமசுந்தரர் இந்த மாதிரி பேருகள்லாம் நிறைய இருக்குது. அடுத்து அம்மன் மீனாட்சி இருக்காங்கல்ல, அப்போ மீனாட்சியை பற்றி பார்க்கும்போது தூய மரகதக்கல் பச்சை நிறத்தில் காட்சி இருக்கும். மரகதக்கல்னாலே பச்சை கலர் தான். அந்த மரகதக்கல்லிலேயே முழு சிலையும் இருக்குது. அதனால தான் எல்லா ஃபோட்டோலையும் பார்த்துக்கும்போது மீனாட்சி சிலை மட்டும் பச்சை கலரில் இருக்கும். அதுக்கு காரணம் வந்து மரகத சிலை. அடுத்து மீன் போன்ற கண்களை உடையவள். மீன் கூட்டல் ஆட்சி. ஆட்சிங்கிறது வடமொழியில் வந்து கண் அப்படின்னு அர்த்தம். அப்போ மீன் போன்ற கண்களை உடையவள் அப்படின்னு அர்த்தம். மரகத கல்லால் ஆனதுனால இவ பேர் என்னது அப்படின்னா மரகத வள்ளி அப்படின்னு மீனாட்சியை நம்ம சொல்கிறோம். அடுத்து கிளி. மீனாட்சினாலே பக்கத்தில் என்ன இருக்கும்? ஒரு கிளி இருக்கும். ஒரு கையில் என்னது கிளி வச்சுருப்பாங்க. அந்த கிளியை பொறுத்த வரைக்கும் எதுக்காக அந்த கிளி வச்சுருக்காங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்கன்னா, பக்தர்களோட கோரிக்கை, நம்ம ஒரு வேண்டுவோம், அந்த வேண்டுறதை அம்மனுக்கு நினைவுபடுத்திக்கிட்டே இருக்குமா. திரும்ப ஒரு கிளி என்ன பண்ணுன்னா திரும்ப திரும்ப சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்மளோட கோரிக்கைகளை வந்து அது சொல்லிக்கிட்டே இருக்குமா. இது அவர் வேண்டிட்டு போனார், அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு போனார், அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி போகிறாரு, சரியாகணும்னு வேண்டிட்டு போனார், அப்படி சொல்லிக்கிட்டே இருக்குமா. அதான் கிளி வச்சுருக்காங்க. கிளி வந்து என்னது திரும்ப திரும்ப சொல்லி மீனாட்சி அம்மனுக்கு நினைவூட்டி மீனாட்சி அம்மன் வந்து நமக்கு நல்லது பண்ணுவா, அதுக்காக தான் இதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இந்திரன் வந்து கடம்பவனத்துக்கு வந்து வழிபட வந்தார்ல, அப்போ வந்து அவருக்கு வழிகாட்டினது தான் அந்த கிளி அப்படின்னு சொல்கிறாங்க. இது மாதிரி 2 ஸ்டோரி சொல்கிறாங்க.
அடுத்து மதுரையில் உள்ள மீனாட்சி அம்மன் வந்து பதிவிரதை. பதினா வந்து கணவன், கணவன் மேலே ரொம்ப உயிராக இருக்காங்க. அதை பற்றினது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மீனாட்சி வந்து மதுரைக்கு அரசியாக இருக்காங்க. அதனால் இப்போ எல்லா சாமிக்கும் அபிஷேகம்னு ஒன்று நடக்கும். இந்த சந்தனத்தை கரைச்சி சாமி மேலே விடுவாங்க. அடுத்து குங்குமத்தை, அடுத்து பால், தயிர், இந்த மாதிரி அபிஷேகம்லாம் பண்ணுவாங்க. அதை நம்ம பார்த்துருப்போம். இப்போ லிங்கத்துக்கெல்லாம் அந்த மாதிரி பண்ணுவாங்க, லிங்க வழிபாடு உள்ள கோயிலெல்லாம். ஆனால் மீனாட்சி அம்மனுக்கு இது கிடையாது. அது அபிஷேகம் நடக்கும், ஆனால் பக்தர்களுக்கு இது பண்ண முடியாது. அதை வந்து என்ன பண்ணால் நம்ம அலங்காரம் மட்டும்தான் காமிப்பாங்க, அபிஷேகம் காமிக்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு அரசி அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி முதல் பூசை வந்து சுந்தரேஸ்வரருக்கு நடக்குமா மீனாட்சிக்கு நடக்குமானா மீனாட்சிக்கு தான் நடக்கும். சரியா? இவ வந்து எழுஞ்சி காலையிலே என்னது கிளம்பி தன்னோட கணவர் கிட்ட போய் வேலை செய்ய போகிற மாதிரி, தன்னோட பணிவிடைகள்லாம் செய்ய போகிற மாதிரி காமிச்சிருப்பாங்க. அதனால தான் முதல் பூசை எப்போவுமே மீனாட்சிக்கு முடிச்சதுக்கப்புறம் தான் சுந்தரேஸ்வரருக்கே ஆரம்பிக்கும். அடுத்து இந்த இதில் வந்து நிறைய மண்டபங்கள் இருக்குது. அதில் வந்து அட்ட சக்தி மண்டலம். அட்டை அப்படின்னாலே 8ன்னு அர்த்தம். அப்போ 8 சக்தி ஓவியங்கள் வந்து இங்கே இருக்குது. கம்பத்தடி மண்டபம்னு ஒரு மண்டபம் இருக்குது. இது வந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் வந்து திருமண கோலத்தில் ஒரு சிற்பம் இருக்குது. இது ரெடி பண்ணது யார் அப்படின்னு பார்க்கும்போது கிருஷ்ணப்ப நாயக்கர். அடுத்து ஆயிரங்கால் மண்டபம், 1000 கால்களை கொண்ட மண்டபம். அப்போ 1000னா என்னது? 1000 இல்லை, 1000த்துக்கு கொஞ்சம் கம்மியாக 985 தூண்களை கொண்ட ஒரு பெரிய மண்டபம் இருக்குது. இது வீரப்ப நாயக்கர்னு ஒருத்தர் கட்டினது. இது மற்ற மண்டபங்களை விட என்னது இது ரொம்ப பெருசாக இருக்கும். இதில் 22 தூண்கள் மட்டும் ஒரு சின்ன சின்ன இசை வருது. அதில் தட்டினா போதும் ஒரு சின்ன சின்ன இசை வருது. சரியா? அடுத்து வீரவசந்தராயர் மண்டபம்னு சொல்கிறாங்க. இதில் இந்த வசந்தராயர் மண்டபத்தோட நடுசில் தான் நந்தி இருக்குது. இது ஒரு 400 ஆண்டுகள் பழமையான ஒரு மண்டபம்னு சொல்கிறாங்க. இதை தாண்டி இசைத்தூண்கள் இருக்குது. இசைத்தூண்கள் வந்து வடக்கு ஆடி வீதியில் ஒரு 5 தூணும், ஆயிரங்கால் மண்டபத்தில் ஒரு 2 தூணும், மொத்தம் 7 இசைத்தூண்கள் இருக்கும். இதில் வந்து தட்டுனோன்னா அதுக்கு ஏற்றாப்புல இசை கேட்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான இசை எழுப்புறது அப்படின்னு பார்க்குறோம். சரியா? மறுபடியும் ஒரு ரிவிஷன் வரலாம். மீனாட்சி அம்மன் ஆலயம். மீனாட்சி அம்மன் ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் மீனாட்சி மதுரையில் உள்ள அம்பிகை, மூலவர் வந்து சுந்தரேஸ்வரர், ரெண்டு பேரையும் சேர்த்து தான் என்னது மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். இல்லைன்னா மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோயில்னு கூட சொல்லுவாங்க. 51 சக்தி பீடத்தில் ஒன்று. பரப்பளவு 45 ஏக்கர், 8 கோபுரம் இருக்குது, 2 விமானம் இருக்குது. கோயிலை கட்டினது குலசேகர பாண்டியன். கடம்பவனத்தை அழித்து கோயிலையும் நகரத்தையும் உண்டு பண்ணியிருக்காரு. கோபுரத்தில் மிக பழமையானதுன்னா கிழக்கு, உயரமானதுன்னா தெற்கு.
ஒவ்வொன்றையும் ஒவ்வொருத்தரும் கட்டியிருக்காங்க. அதில் குலசேகர பாண்டியர் வந்து மேற்கு கட்டியிருக்காரு. அடுத்து விஸ்வநாத நாயக்கர் வந்து தெற்கு கட்டியிருக்காரு. வடக்கை வந்து 2 பேர் கட்டியிருக்காங்க. பொற்தாமரை குளம் 1 ஏக்கர் பரப்பளவில் தங்கத்தாமரை இருக்குது. இன்னமும் நீங்கள் போனால் தங்கத்தாமரையை பார்க்கலாம். அடுத்து நக்கீரர் வந்து மூழ்கி எழுந்த தலம் அப்படின்னு சொல்லப்படுது. தலவிருட்சம் வந்து கடம்ப மரம். அடுத்து சுயம்பு மூர்த்தியாக வந்து சுயம்பு லிங்கமாக வந்து யார் இருக்காருன்னா சுந்தரேஸ்வரர். அடுத்து இந்திரனோட பாவம் தீர்ந்த தலம் அப்படின்னு சொல்கிறாங்க. சொக்கர், சொக்கநாதர், சோமசுந்தரர் இந்த மாதிரி நிறைய பேர் இருக்குது. மரகத வள்ளியா, மரகத கல்லில் இருக்கிறதுனால மரகத வள்ளியா மீனாட்சி இருக்காங்க. மீனாட்சினா மீன் போன்ற கண்களை உடையவள். பக்தர்களோட கோரிக்கையை திரும்ப திரும்ப சொல்கிறது வந்து கிளி இருக்குது அப்படின்னும், இந்திரனுக்கு வழிகாட்டுனுச்சு, இந்த கடம்பவனம் போகிறதுக்கு வழிகாட்டுனுச்சு அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து வந்து அரசியாக இருக்கிறதுனால மதுரையில் வந்து அரசியே மீனாட்சி தான். அதனால் அவளோட அபிஷேகத்தை நம்ம பார்க்க முடியாது, அலங்காரத்தை தான் நம்ம பார்க்க முடியும். முதல் பூசை வந்து மீனாட்சிக்கு தான், அடுத்து தான் சுந்தரேஸ்வரருக்கு நடக்கும். அடுத்து அட்டசக்தி மண்டம், கம்பத்தடி மண்டபம், ஆயிரங்கால் மண்டபம், அடுத்து வீரவசந்தராயர் மண்டபம், இசைத்தூண்கள், இந்த மாதிரி எல்லா விதமான முக்கியமான அம்சங்கள் எல்லாமே இந்த கோயிலில் இருக்குது அப்படின்னு பார்க்குறோம். இதுதான் வந்து மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தோட சிறப்புகள். இதை எழுதினாலே போதும், உங்களுக்கு சரியான மதிப்பெண் வந்து கிடச்சிரும். நன்றி.